இந்தியாவின் நரேந்திர மோடியுடைய பதவியேற்பு விழாவுக்கு போகின்ற பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பார்த்திருப்பீர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போகின்ற பொழுது பெரிய பெரிய நாட்டின் தலைவர்கள் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செய்கின்றார்கள். அவருடைய வீட்டை எல்லாம் அவர் படித்த பாடசாலைக்கு அவர் பருத்தி கொடுத்த பொழுது அந்த வீட்டுக்கு போய் நெருப்பு வைக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்டவர்களுடைய அவர்கள்தான் இந்த நாட்டிலே இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். இந்த நாட்டில் கல்வி, எங்களுக்கு கூட இந்த மலையக பிள்ளைகளை பற்றி கல்வி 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 கல்வி, படியுங்கள் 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 என்று நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் அந்த படிப்பதற்கு ஆசிரியர்கள் தேவை. அந்த ஆசிரியர் உருவாக்கி கொள்ளக்கூடிய கல்வியல் கல்லூரிகளை ஆரம்பித்தவர் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், அதற்கு முன்பில்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அதை தெரிந்து கொண்டவர், இந்த நாட்டை பற்றி தெரிந்து கொண்டவர். நான் இன்று சொன்னேன், அவருக்கு என்னென்ன தெரியும் என்றெல்லாம் சொன்னேன், அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சஜித் பிரேமதாச என்ன சொல்கின்றார்? சும்மா 20,000, இது நடக்குமா? இது நடக்குமா? அப்ப நடக்க முடியாத விடயங்கள் யாரும் சொல்லலாம். நானும் கூட இந்த மேடையில் ஏறி நீங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிங்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் 50,000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கொடுக்க முடியுமா? அப்ப கொடுக்க முடியாத விடயத்தை ஏன் பேசுகின்றார்? 800 தொழிற்சாலைகள் என்றால் இதுவரைக்கும் என்ன தொழிற்சாலை என்று அவர் சொல்லவில்லை.